இவர் கால்படும் இடமெல்லாம் நன்மையும் பணமும் பெருகும் என்ற காரணத்தினால் ஐந்து முறை பெரிய பணக்காரர்களாலும் மூட நம்பிக்கை கொண்டவர்களாலும் கடத்தி செல்லப்பட்டிருக்கிறார் சுருளிமலை சிகரெட் சித்தர். கடைசியாக கேரளாவை சேர்ந்த ஒரு எஸ்டேட் ஓனர் தன்னுடைய எஸ்டேட்டில் இவர் கால் பதித்தால் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் சித்தரை கடத்தி சென்று அங்கு யாருக்கும் தெரியாமல் கட்டி வைத்திருந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒவ்வொரு முறையும் இவர் கடத்தப்பட்ட போதும் பக்தர்கள்தான் இவரை பாதுகாப்பாக மீட்டு வந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாரும் இவரை வந்து கட்டளையிட முடியாது. அது தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, அடியாட்களை விட்டு பிடிச்சி கேரளாக்குள்ளே கொண்டு போய் விட்டாங்க. ஒரு தடவையில் அங்கே போய் எஸ்டேட்டில் போட்டு கட்டி போட்டு இப்படிலாம் போட்டிருந்தாங்க. இது மாதிரி அஞ்சு தடவை கடத்த கடத்தப்பட்டிருக்காங்க. அஞ்சு தடவையும் அவருடைய பக்தர்களால் மீட்கப்பட்டு பத்திரமா வந்து சேர்ந்திருக்காரு.
இவ்வளவு அதிசயங்களையும் நன்மைகளையும் நிகழ்த்தும் சுருளிமலை மௌன சித்தரின் ஆசிரமத்துக்கு Bakthimayam நேர்களாகிய நீங்களும் ஒரு முறையாவது சென்று ஆசி பெற்று வாருங்கள். ஆசிரமத்துக்கு வருகை தரும் அனைவருக்கும் தினம்தோறும் இங்கு அன்னதானமும் உண்டு. தேனி மாவட்டம் கம்பத்திலிருந்து சுருளிமலைக்கு ஏராளமான பேருந்து வசதிகளும் உண்டு.